Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சுந்தர ராமசாமியின் திறனாய்வு அணுகுமுறை பொருண்மை களம். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பகுதி இரண்டு. கற்பனையும் யதார்த்தமும். மென்மையான குரல் தன்மையுடைய தீஜா, கீரா, வண்ணதாசன் முதலியோர்கள் வாசகனை வாழ்வின் மீது சுவாரஸ்யம் கொள்ள செய்யும் பொருண்மை கள பின்னணியில் தங்கள் பார்வை கோணங்களை படைப்பில் பொதித்து சிருஷ்டித்திருப்பதாக சூரா கருதுகிறார். இந்த கற்பனை மனோபாவத்தை நம்பகத்தன்மையோடு படைத்திருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார். இது பற்றி யதார்த்த தளத்திற்குரிய விசாரணைகள் சூட்சுமமாகவும் அப்பட்டமாகவும் பயன்படுத்தப்படும் நிலையில் கனவுகளின் கலப்பு செல்லுபடியாகிறது. யதார்த்தத்தின் மேல் கனவின் பனிப்படலத்தை விரித்த வெற்றிகரமான கலைஞன் என ஜானகிராமனை சொல்லலாம் என்கிறார். இவரை தொடர்ந்து வண்ணதாசன், கீரா முதலியவர்களை குறிப்பிடுகிறார். இந்த படைப்புலக பின்னணியின் அடிப்படையிலேயே அவர்களின் பொருண்மை களத்தில் அமைந்திருக்கும் பார்வை கோணங்களை காண்கிறார். தி ஜானகிராமன் தன் படைப்புலக பொருண்மை களத்திற்கு மனித உணர்ச்சிகளை மையமாக கொண்டிருப்பதாகவும் இவ்வுணர்ச்சிகளே வாழ்வின் நெருக்கடிகளை தீர்மானிப்பதாகவும் அவரது பார்வை கோணம் அமைந்திருப்பதை கணிக்கிறார். இந்த பார்வை கோணத்தை மனிதனின் வீழ்ச்சியையும் பிறழ்வையும் தத்தளிப்பையும் அனுதாபத்துடன் பார்த்தவர். ஒழுக்கம், தர்மத்தின் விதிகள் இவற்றை தாண்டி உணர்வு நிலைகளே மனித வாழ்வை தீர்மானிக்கின்றன என்பதில் நம்பிக்கை கொண்டிருந்தவர் என்று சூரா கணக்கிடுகிறார். மேலும் தி ஜானகிராமனின் படைப்புல பொருண்மை களம் இரண்டு அடுக்குகளால் பிணைந்து காணப்படுவதாக இங்கு விளங்கிக் கொள்ளலாம். புற உலகிலிருந்து பெற்ற அனுபவங்களில் மேன்மையான கூறுகளை மட்டுமே பிரித்தெடுத்து கலையாக படைத்தளித்தல். அவை எப்போதும் கடினத்திற்கு ஒத்துவராத வாழ்வின் மென்மையான உணர்ச்சிகளை வழவழப்பான முறையில் செய்நேர்த்தியாக்கி இருத்தல். தி ஜானகிராமன் தன் அனுபவங்களின் தொகுப்பில் மென்மையான விஷயங்களை மட்டுமே படைப்பு தேவைக்கு பயன்படுத்தி கொண்டவர். அதனை உணர்வு நிலையில் நிகழ்வு களமாக்கி விடுவதால் வாசகனை நம்பகத்தன்மை கொண்டுவிட செய்கிறது. வாழ்வின் சாரத்தை நேர்முகமாக பெறும்போது நாடக நடிகர்களை நாடகத்திற்கு மறுநாள் காலையில் பார்ப்பது போல் மங்கி போய்விடும் வசீகரமாய் விடுகிறது என்று சூரா அவர் பொருண்மை களத்திற்கு ஏற்றுக்கொண்ட பகுதியை குறிப்பிடுகிறார். தி ஜானகிராமனின் பாத்திரங்களின் குண இயல்புகள், பேச்சுகள், பாவனைகள், மென்மையான உணர்ச்சிகள் ஆகியவற்றை மையமிட்டே சுழல்பவை. இவரின் பாத்திர வார்ப்புகளில் அழகற்றவர்களை காண முடியாது. இது ஒருமுக பார்வையாகும். ஆனால் மனித வாழ்க்கையில் ஏழ்மையும் குரோதங்களும் சூழ்ச்சிகளும் பேதங்களும் சர்வ சாதாரணமாக கலந்தே இருக்கின்றன. இவற்றையும் தன் கலை செழுமைக்கு உள்ளீடாக ஏற்றுக்கொண்டு இருந்திருப்பாரேயானால் மனித வாழ்வின் முழுமை பரப்பையும் இவரின் படைப்புகள் பெற்றிருக்கும். அதனை படைப்புலகிற்கு ஏற்றுக்கொள்ளாததன் தயக்கம் பெரும் குறையாகி நிற்பதாக மிக துல்லியமாகவே ஆராய்ந்துள்ளார்.
கி. ராஜநாராயணன் ஜானகிராமனின் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஜானகிராமனைப் போலவே அபூர்வமான அழகுணர்ச்சியும் ரசனையில் திளைக்கும் மனோபாவமும் கொண்டவர். இவரது கதை உலகத்தை தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு பழத்தோட்டம் என்று சொல்லலாம். வித்தியாசமான மனிதர்களை கதாபாத்திரங்களாக மாற்றும் ஆற்றல் இவர் கலை வண்ணம் என்கிறார். இங்கு கி. ராஜநாராயணனின் படைப்புலக பொருண்மை களம் என்ன என்பதை தெளிவாக வரையறுத்து கூறவில்லை. படைப்புலகிற்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கும் பின்னணி பற்றியே பேசியுள்ளார். தன் படைப்புலகிற்கு அனுபவ செழுமையிலிருந்து வாழ்வின் தெளிவிற்காக எப்பகுதியை தன்னுடைய பார்வை கோணமாக அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று ஆராயவில்லை. கதவு தாமரையில் வந்தபோது கீராவிற்கு கதைப்பாணியில் இருப்பதாக சூரா கடிதம் எழுதியுள்ளார். இங்கு கூட அவர் எடுத்துக்கொண்ட பொருண்மை கள முறையை பற்றி பேசவில்லை. இரண்டு குண இயல்புகளை எதிரும் புதிருமாக வைத்து வளர்த்து போகும் பாத்திர வார்ப்பு முறையினையே பேசியுள்ளார் எனலாம். பொருண்மை களத்தை படைப்புலகிற்கு தேர்ந்தெடுக்கும் போது வண்ணதாசன் இரண்டு சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு விடுவதாக கூறுகிறார். ஒன்று, குறிக்கோளை சென்றடைவதில் கதையை மெதுவாக நகர்த்தி செல்வதால் பொருண்மை களம் வலுவற்று நின்று விடுதல். இரண்டாவது, இவரின் கற்பனை கோலங்கள் யதார்த்தம் கொள்வதில் உள்ள மேலோட்டமான நிலை என்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். சூரா சொல்லுவார், வண்ணதாசன் அசோகமித்திரனின் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என கருதத்தக்கவர் என்றாலும் குறிக்கோளை சென்றடைய அசோகமித்திரன் தன் சிறகுகளை வெகு கணக்காக பயன்படுத்தும் போது சிறகுகளை கோதிக்கொண்டிருப்பதிலேயே வண்ணதாசனின் சிறுகதை பொழுது முடிந்துவிடுகிறது. நுட்பங்களில் வண்ணநிலவனுக்கு நிகரானவர். ஆனால் வண்ணநிலவன் போல் யதார்த்தம் கொள்ளாமல் கற்பனையின் சபலங்களையும் ஆகர்ஷணங்களையும் இவர் கொண்டு விடுகிறார். அதேபோல் வண்ணதாசனை வேறோரிடத்தில் வாழ்வு பற்றிய ஒரு மயக்க நிலை ஊடாடி நிற்கிறது. விழிப்புடன் வாழ்வை கவனித்து அதன் முழு வீச்சை கிரகித்துக் கொள்ளும் உன்னிப்பை தாண்டுவதற்கு பதிலாக மயக்கத்தின் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகின்றன என்கிறார் சூரா. தீஜா கீரா படைப்புகளில் சுவாரஸ்யத்தோடு யதார்த்தமும் நிலை பெறும் போது வண்ணதாசன் படைப்புகள் கற்பனையில் கூறுகளை பெற்றுக்கொண்ட அளவு யதார்த்தம் கொள்ளவில்லை. மேலும் வாழ்வு பற்றிய மயக்க நிலை இவரது படைப்புகளில் அதிகம் இடம் பிடித்துக் கொள்வதாக வேறுபடுத்தி காட்டுகிறார். அதாவது வாழ்வின் முழு பரப்பை எடுத்துக்கொண்டு படைப்பின் பொருண்மை களத்தை தீர்மானிக்காமல் வாழ்வின் நளினமான பகுதிகளை மட்டும் படைப்பாக்கத்திற்கு ஏற்றுக்கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். யதார்த்த தன்மையின் மேல் வலுவான பார்வையை செலுத்தி வாழ்வினை பரிசீலனை செய்யாமல் வாழ்க்கையில் ஏற்படும் புல்லரிக்கும் சில நிகழ்வுகளை தன் படைப்பின் பொருண்மை களத்திற்கு தேர்ந்தெடுத்திருப்பதாக சூரா கூறுவதிலிருந்து அறியலாம். கால பிரக்ஞை அற்றவர்கள்.
நிகழ்கால வாழ்க்கை பிரச்சனைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு எதிர்கால வாழ்விற்கு தடம் பதிக்கும் பணியை மேற்கொள்ளாமல் கடந்த கால வாழ்க்கை மீது ஏக்கம் கொண்டு இயக்கியவர்களின் பொருண்மை களத்தை சூரா கவனப்படுத்தியிருக்கிறார். க நாசுவின் சிறுகதைகளுக்கும் அவை வெளிவந்த காலத்திற்குமான பிணைப்பு மிகவும் பலவீனமானது என்று மதிப்பிடுகிறார். இது பற்றி கூறுகிற போது மறைந்து போய்விட்ட காலத்தின் மதிப்பீடுகளை இவை ஏக்கத்துடன் திரும்பி பார்க்கின்றன என்கிறார். க நாசுவின் பொருண்மை களம் கால பிரக்ஞையை தவற விட்டுவிட்டு இறந்த கால மதிப்பீடுகளில் அக்கறை கொள்கிறது. இவ்வாறு கால பிரக்ஞை நிராகரிக்கிற போது கதையின் உயிரோட்டம் தடைப்பட்டு போய்விடுகிறது. இதுபோலவே சி சு செல்லப்பா, ந சிதம்பர சுப்பிரமணியன், ந முத்துசாமி, நாஞ்சில் நாடான் முதலியோருடைய படைப்புகளின் பொருண்மை களமும் நிகழ்கால வாழ்க்கையை மறந்து கடந்த கால வாழ்க்கை பற்றி பேசும் விதமாக அமைந்திருப்பதாக சூரா தெளிவுபடுத்துகிறார். இவர்களை பற்றி சூராவின் மொழியில் நழுவிச் செல்லும் காலத்தின் முகச்சாயல்களை மீண்டும் வரைந்து கலையில் பிணைத்து போட்டு வைக்கும் காரியம் இவர்களுடையது. அன்பிற்கு முக்கியத்துவம் அளித்தவர்கள். ந. பிச்சமூர்த்தி பற்றி கூறுகிற போது ஜீவராசிகள் தம் அடிப்படை ஒற்றுமைகள் பற்றிய சுயபோதம் பெற்று அன்பில் கரைந்து கூடி வாழும் வாழ்வை கனவு காண்கிறார். இந்த கனவு அவர் கதைகளில் இறங்கும் போது மனித மனத்தின் மேல்நிலை பதிவாகின்றன. அறிவுகள், வசதிகள், எந்திரங்கள், செல்வங்கள் ஆகியவற்றின் பெருக்கம் வாழ்வின் எளிமையை குலைத்து பின்னப்படுத்தும் என்றும் மனித நேயமற்ற விஞ்ஞானம் வாழ்வை நிர்மூலப்படுத்திவிடும் என்றும் பதைத்தவர் என்று இவர் தன் படைப்புலக பொருண்மை களத்தை தேர்ந்தெடுத்து கொண்ட விதத்தினை மையப்படுத்துகிறார். காலமாற்றத்தின் விளைவால் புதிய வாழ்க்கைக்கான தெளிவு தேவைப்படுகிறது. அந்த தெளிவு இயற்கை என்ற நம் மரபு வழியான தளத்திலிருந்து காலமாற்றத்திற்கு ஏற்ப மரபு வழிபட்ட இயற்கை சித்தாந்தங்களையும் நவீன உலகில் அறிவு வளர்ச்சியையும் பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி அதனை மனித வாழ்க்கைக்கான புரிதலுக்கு இட்டு செல்கிறது. இத்தகைய படைப்புலகம் ந பியினுடையது என்று சூரா கருதுவதாக குறிப்பிடலாம். கிருஷ்ணன் நம்பியை இக்குடும்பத்தவர் என சூரா குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் பற்றி கூற வந்த சூரா தான் மீண்டும் குழந்தையாகிவிட வேண்டும் என்ற கனவு கிருஷ்ணன் நம்பியின் சிறுகதையில் அடிநாதமாக ஒலிக்கிறது. அன்பின் நெகிழ்ச்சியில் உருகும் உலகம் இவருடையது. அழகுகளின் பரவம் கொண்டு குழந்தைகளின் இருப்பில் குதூகலம் கொள்ளும் உலகம். அன்பின் நெகிழ்ச்சியையும் குதூகலமும் அழகுகளும் வாழ்வின் தளத்தில் கேவலப்பட்டு கிடக்கும் பரிதாபத்தையும் கிருஷ்ணன் நம்பியால் பொறுத்து கொள்ள முடிவதில்லை என்கிறார். இவ்வாறு மனித இனத்தை ஈர்ப்பு கொள்ளும் அன்பின் அடிப்படையிலான உறவு நிலைகளில் அவருடைய படைப்புகள் இயங்குவதாக மதிப்பிடுகிறார். பாரதி தன் லட்சிய கனவிற்கு கலாசார ஏக்கம் கொண்டு இயங்கியதும் கிருஷ்ணன் நம்பி மனித துக்கங்கள் அன்பின் நெகிழ்ச்சியால் தத்தளிப்பதாக காட்டுவதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாகும்.
வண்ண நிலவனின் பொருண்மை களத்தை வண்ண நிலவனின் கதாபாத்திரங்கள் வாழ்க்கை சோதனையில் அனைத்தையும் பறிகொடுத்த பின்னரும் அன்பின் நெகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள். மனிதனை மனிதனாக காண்பதற்கு இவருக்கு கடைசியாக மிஞ்சியிருக்கும் அடையாளம் இதுதான் என்கிறார் சூரா. யதார்த்தவாதிகள். ஜெயகாந்தன் தன் படைப்புலகிற்கு எடுத்துக்கொண்ட பொருண்மை களம் நம் மரபின் உறவு சிக்கல்களை காலத்தின் முன் நிறுத்தி உடை தெரிவதாகும். நினைத்ததையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்ற வேகம் கலையாக மாற்ற வகை செய்யாமல் ஆக்கிவிட்டது. இவரை பற்றி ஊஞ்சலில் அமர்ந்து வாசனை பாக்குத்தூள் போட்டுக் கொண்டிருந்த சிறுகதையை தெருவில் இறக்கினார் புதுமைப்பித்தன். ஜெயகாந்தன் அதை வாழ்க்கையின் கடைசி மட்டம் வரையிலும் ஓட ஓட விரட்டினார். ஜெயகாந்தனின் கதைகள் முன்முடிவு கொண்டவை. எனினும் அனுபவச் செழுமையும் வர்ணங்களும் கற்பனை ஆற்றலும் மனித இயல்புகளை ஒரு எல்லை வரையிலும் அனுசரித்து செல்லும் கதைகளாக இவரது எழுத்துக்கள் வெற்றி பெற காரணங்களாக அமைகின்றன என்கிறார். சூராவின் கண்ணோட்டத்திலிருந்து காணுகிற போது ஜெயகாந்தன் படைப்பாக்கத்தில் ஈடுபடும் போது மூன்று நிலைப்பாடுகளை மனதில் வைத்து இயங்குகிறார் எனலாம். வாசனையை தன் கருத்தோடு உடன்பட வைப்பதற்கான கவனம், இரண்டாவது கதையினை தான் எண்ணிய நோக்கத்தில் கொண்டு சென்று முடிக்க வேண்டும் என்ற முன்திட்டம், இந்த இரண்டினை மனதில் இருத்திக் கொண்டே மூன்றாவதாக வாழ்வின் அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை பொருண்மை களமாக வைத்து படைப்பை உருவாக்கும் பார்வை கோணம் ஜெயகாந்தனிடம் காணப்படுவதாக திறனாய்கிறார். வாசகனை மனதில் வைத்து படைக்க எண்ணும் போது பொருண்மை களம் சிறுகதைக்காக அமையாமல் செய்தியை சொல்வதற்காக அமைந்து விடுகிறது. இதனை சூரா மேடையில் குரலெடுத்து பேசுவதற்காக பிறந்தவை என்பார். ஜெயகாந்தன் பிற்கால சிறுகதைகளுக்கு எடுத்துக்கொண்ட களம் அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை பார்வைக்கு உட்படுத்தியதாகும். ஆனால் ஜெயகாந்தனின் பிற்கால சிறுகதைகள் கீழ் மத்தியதர குடும்பத்தவர்களின் வாழ்க்கை மேன்மைக்காக சமூக உறவு சிக்கல்களை உடைப்பதில் ஆர்வம் காட்டியுள்ளார் என்பதும் அதனை அவர் தனது பொருண்மை களமாக ஏற்றிருந்தார் என்பதும் பற்றி சூரா ஒன்றும் கூறவில்லை. ஜி நாகராஜனின் படைப்புலகம் புகைப்பட கலைஞன் காட்சிப்படுத்தல் போல் அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார். மேலும் ஆசிரியர் குறுக்கீடற்ற முறையில் இவர் படைத்தளித்த படைப்புகளை சூரா விமர்சிக்கையில் ஜி நாகராஜனை புதுமை பித்தன் வழியில் வந்த மூர்க்கமான யதார்த்தவாதி என்று சொல்லலாம். அவருடைய உலகம் வெளி உலகத்தின் இருள் உலகம். மதிப்பீடுகளுக்கும் ஒழுக்கங்களுக்கும் அப்பால் தள்ளப்பட்டுவிட்ட ஜீவன்களோடு தன்னை இணைத்து கொண்டவர் இவர். இயற்கையின் அகலமான வீச்சை விட்டுவிட்டு பிறழ்வுகளையும் விதிவிலக்குகளையும் சரிவுகளையும் கண்டு சொன்னவர். இதே உலகத்தைச் சேர்ந்தவர்கள் ஜெயகாந்தன் கதைகளில் தங்கள் தாழ்வுகளுக்கு சமூக நிலைகளை குறைகளாக காண்கின்றார்கள்.
நாகராஜன் கதாபாத்திரங்களுக்கு விமர்சனம் இல்லை, சீரழிவும் தத்தளிப்புமே உள்ளன. அதற்கான காரணங்களும் அவர்களுக்கு தெரிவதில்லை, விமோச்சனங்களும் தெரிவதில்லை என்கிறார். ஆக ஜி நாகராஜன் படைப்புலகம் புற உலகின் சீரழிவுகளை நேர்மையான முறையில் பதிவு செய்து அச்சீரழிவுக்கான காரணங்களை வாசக உலகிற்கு விட்டுவிடுவதாக அமைந்துள்ளது எனலாம். கணிப்புகளுக்கு அப்பால் நகர்த்துதல். சூராவின் சிறுகதைகளை நாம் கவனிக்க முற்படும் போது வாசகனின் கணிப்புகளை உடைத்து வேறொரு எல்லையில் அவை நின்று தளமாற்றத்தை நிகழ்த்துவதாக காணலாம். மேலும் இவரின் படைப்பு களத்தை மூன்று கட்டங்களாக பிரிக்கின்றனர் விமர்சகர்கள். ஆரம்பகால கதைகள் சமூக தளத்திலும், இடைப்பட்ட காலங்களில் வாழ்வின் பிரச்சனைகளை உணர்வின் தளத்திலும், பிற்கால கதைகள் தனி மனிதனுக்கான விடுதலைக்கும் என சிறுகதை படைப்புலகத்தை அமைத்து கொண்டவர் சூரா. இம்மூன்று காலகட்டத்து கதைகளுக்கும் பொதுவாக ஓடும் அடிச்சரடு ஒன்று உண்டு. அது அவரின் பார்வை கோணமாகும். யதார்த்த தளத்தில் கதையை நிகழ்த்தி கொண்டு மனிதனின் பிறழ்வுகளை அனுபவ பாதிப்பிலிருந்து பதிவு செய்து மேன்மையான வாழ்க்கையை தேட முற்படுவதாகும். இதனையொட்டி சூரா, வாழ்வின் ஸ்தியும் ஸ்திதியின் போதாமையும் தான் என்னை அலட்டும் பிரச்சனைகள். இப்போது இருப்பதை விடவும் செம்மையாக வாழ நமக்கு சாத்தியக்கூறுகள் அனைத்தும் இருந்தும் அவ்வாறான வாழ்க்கை நம்மை ஏன் வந்தடையவில்லை என்ற சங்கடம் எனக்கு இருக்கிறது. இவ்வளவு விவேகங்கள் கூடிய பின்பும் கீழ்மையிலேயே சிக்குண்டு கிடக்கிறோம். இந்த போதாமைக்கு எதிரான போராட்டத்தை தான் பரிபூரணத்தை நோக்கிய யாத்திரையாக நான் கூறுகிறேன். எனது அனுபவ உண்மைகளை இந்த சமூகத்தின் முன் வைக்க வேண்டிய பொறுப்பில் நான் இருக்கிறேன். அப்பொழுதுதான் நான் ஒரு எழுத்தாளன் என்கிறார். எனவே சூரா தன் படைப்பு தொழிலின் நோக்கமாக வாழ்வின் பூரணத்துவத்தை கலையாக்கும் போது கலையும் முழுமையடைந்து பிறக்க வேண்டும் என்று கருதுகிறார் எனலாம். ஆ மாதவன் புற உலகின் பிறழ்வுகளை படைப்பிற்குரிய களமாக தேர்ந்தெடுத்தாலும் அதனோடு உணர்வின் தளமும் கூடி வாசக உலகில் நம்பகத்தன்மையை அவருடைய படைப்பு ஏற்படுத்தி விடுகிறது என்கிறார். இவரின் படைப்புகள் மனிதனின் உள் உலகங்களை எழுப்பி காட்டுபவை என்று சூரா நம்புகிறார். மேலும் இவரின் படைப்பு அடிப்படையை பற்றி புதுமை பித்தனுக்கும் ஜி நாகராஜனுக்கும் இடைப்பட்ட ஒரு யதார்த்தவாதியாக ஆ மாதவனை சொல்லலாம். மனிதனின் அந்தரங்கங்களை கண்டு சொல்வதில் மிகுந்த ஆசை கொண்டவர் இவர். சுய அனுபவங்களை சார்ந்து நிற்பதாலும் எப்போதும் நம்பகத்தன்மையை கொண்டு விடுகின்றன இவரது கதைகள். பொருளாதார ஏற்றத்தாழ்வு போல ஒரு கால் அதற்கும் மேலாக பாலுணர்ச்சி உந்தல்கள் மனிதனை ஆட்டிக்குலைக்கும் உண்மைக்கு அழுத்தம் தந்தவர். எவ்வாறு மனிதன் இருக்க வேண்டும் என்பது அல்ல, அவ்வாறு இல்லாமல் போனதற்கான விமர்சனமும் அல்ல, நமது சுலப கணிப்புகளுக்கு அப்பால் மனிதன் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்வதே இவர் அடிப்படை என்கிறார்.
மாதவன் தன் சிறுகதைகளுக்கு அமைத்து கொண்ட பொருண்மை களம் மனிதனின் அந்தரங்கங்களை கண்டு சொல்வதை மையமாக கொண்டு அமைந்திருப்பதாக குறிப்பிடுகிறார். இந்த பொருண்மையின் அடிப்படை கட்டுப்பாடுகளுக்கு உடன்படாத மனித மனத்தை பார்வைக்கு முன் கொண்டு வருவதாகும். அதாவது ஜி நாகராஜன் கையாளும் விமர்சனமற்ற முறையில் அனுபவங்களை மட்டும் பதிவு செய்யாமல் புதுமை பித்தன் போல் முழுக்க முழுக்க வாழ்வை விமர்சித்தலையே ஏற்றுக்கொள்ளாமல் இடைப்பட்ட நிலையில் நம் கணிப்புகளுக்கு அப்பாலும் செல்லும் மனித மனங்களின் உள் பிறழ்வுகளை தொட்டு காட்டுவது மாதவனின் படைப்புலக பொருண்மை களமாக சூரா நினைத்து பார்த்திருக்கிறார் எனலாம். புதுமை பித்தனின் படைப்புலகம். மேலே நாட்டு சிந்தனைகளை படிப்பறிவின் மூலம் பெற்றிருந்தாலும் அச்சிந்தனைகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் நம் கலாசார வாழ்வை செப்பனிட்டுக் கொள்ள முயன்றவர்கள் பாரதி வழியிலான இலக்கியவாதிகள். யதார்த்தவாத குடும்பத்தவர்கள் சமரசத்திற்கு இடமளிக்காமல் வாழ்வின் சிக்கல்களை காலத்தின் முன் நிறுத்தி விமர்சித்தவர்கள். இந்த விமர்சனங்களை செய்தியாக கொடுக்காமல் கலையாக்கி தந்தவர்களில் முதன்மையானவர் புதுமை பித்தன் என்று சூரா நம்புகிறார். பாரதியின் லட்சிய கனவுகள் இன்று வரை நிறைவேறாததற்கு காரணம் புதுமை பித்தன் கண்டு சொன்ன நம் மனிதனின் பலவீனங்கள் தாம் என்கிறார். இந்த பலவீனங்களையே புதுமை பித்தனும் அவரை தொடர்ந்தவர்களும் படைப்பின் பொருண்மை களமாக தேர்ந்தெடுத்து கொண்டு சமரசத்திற்கு இடமளிக்காமல் உண்மைகளை பதிவு செய்ததனால் இவர்கள் யதார்த்தவாதிகளாக மலர்ந்தனர் என்று நம்புகிறார். எந்த தத்துவ கோட்பாடுகளின் சிடுக்குகளிலும் சிக்கிக் கொள்ளாமல் தன் அனுபவங்களின் சத்தான பகுதியில் நின்று தொழிற்பட்டவர் புதுமை பித்தன். படைப்பிற்கும் வாழ்விற்குமான உறவை மிக நுட்பமாக கவனித்து கலை நேர்த்தியோடு தன் படைப்பை புதிய உலகிற்கு உலவவிட்ட வெற்றிகரமான கலைஞர். ஆனாலும் இவரின் காலத்தின் சிறுகதை இலக்கியம் தமிழில் வளம் மண்டி கிடக்கவில்லை. எப்படியோ கலை பெருமானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசியல், சாதி, மதம் போன்ற கொள்கைகளுக்கு உடன்படாமல் உன்னத கலைஞன் நான் என்ற மேதாவிலாசத்தோடு நின்றவராக புதுமை பித்தனை காண்கிறார் சூரா. பாரதியின் குடும்பத்தவர்கள் மரபின் சரிவுகளுக்கு துக்கப்பட்ட போது புதுமை பித்தன் நவீன கால சிந்தனை போக்கில் விளைந்த வளர்ச்சியை கண்டவர். இதனால் அவரின் படைப்பில் மறைந்த காலத்தின் களிம்பு சிறிதுமில்லை. புதுமை பித்தனின் கலை மனம் மரபின் வாரிசாக சிபாசு செய்ய அவருக்கு எதுவும் இல்லாமல் ஆக்கிவிட்டது. எதையும் காப்பாற்றும் பொறுப்பும் அவருக்கு இருக்கவில்லை. சுற்றிவர காண கிடைத்த சகல கோலங்களிலும் ஒளிந்து கொண்டிருக்கும் ஊனங்களை அவர் அம்பலப்படுத்திக் கொண்டே வந்திருக்கிறார். லௌகீக தளத்தில் இதுதான் கடைந்தெடுத்த தருதலை புத்தி, இலக்கிய தளத்தில் இதுதான் ஆகப்பெரிய பண்பாடு, உண்மையை அறிந்த நிமிடத்தில் போட்டு உடைப்பது.
ஆக புதுமைப்பித்தன் படைப்பிற்கு தேர்ந்தெடுத்து கொண்ட பொருண்மை களத்தை சுருக்கமாக கூற வேண்டுமானால் நிகழ்கால வாழ்க்கையின் போலி பெருமைகளை விமர்சனத்திற்கு உள்ளாக்கி கீழ்மைகளை ஒளித்து வைத்துக் கொள்ளாமல் கூச்சமின்றி அதனை போட்டுடைக்கும் மனோபாவத்தை ஏற்றுக்கொண்டார் எனலாம். இதன் மூலம் மேன்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்யும் தன்மையை அடிநாதமாக கொண்டு இவரின் பொருண்மை களம் விளங்குவதாக விளங்கிக் கொள்ளலாம். கு அழகிரிசாமியை கூப்பராவின் குடும்பத்தைச் சேர்ந்தவராக சூரா காண்கிறார். அழகிரிசாமி புதுமைப்பித்தனின் குடும்பத்தை சேர்ந்தவர் என கருத ஏதுக்கள் இருப்பினும் உண்மையில் அவர் கூபராவின் குடும்பத்தை சேர்ந்தவர். கூபராவின் வலிமையான வாரிசு. மனித இயல்பை புதுமைப்பித்தனை போல் ஒரு சிடுக்காக காணாமல் அமைப்பின் மீது அதிக குறைகளை கண்டவர். ஆட்டிக்குலைக்கும் வாழ்வின் மேன்மைகள் இவரை புல்லரிக்க செல்கின்றன. கூபராவை போல எளிமையான சாயல்களும் மென்மையான குரலும் மிகுந்த சிறுகதை பிரக்ஞையும் கொண்டவர் என்பதாக காண்கின்றார். அழகியல் கூறுகள், கதை நகர்வு, குரல் தன்மை, மொழிநடை என்று எடுத்துக்கொண்டு கலைஞர்கள் தொழிற்பட்ட களம் எது என்று பார்த்தால் பாரதி குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் புதுமைப்பித்தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் ஒன்றுபடும் இடம் நிறையவே உண்டு. கு அழகிரிசாமியின் பொருண்மை களத்தை இப்படித்தான் மதிப்பிட முடிகிறது. சிறுகதையின் கலைப்பெருமான சாயல் மட்டும் கொண்டு பார்த்தால் கூபராவின் குடும்பத்தில் இவரை அடைக்கலாம் என்பது உண்மையே. ஆனால் சுயசிந்தனையை முன்னிறுத்தி நிதர்சனவாதியாக இயங்குகிற போக்கும் இவரிடம் காணப்படுகிறது. திரிபுரம், சிரிக்கவில்லை போன்ற கதைகள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. சூராவே ஓரிடத்தில் மனித இயல்புகளை புதுமைப்பித்தன் ஒரு சிடுக்காக பார்க்கும் போது கூபரா சமூக அமைப்பின் மீது குறைகளை கண்டவராக காண்கிறார். அப்படியானால் புதுமைப்பித்தன் குடும்பத்திலும் கு அழகிரிசாமி அடங்குவார் என்று ஆகிறது. உண்மையில் இலக்கிய குடும்பங்களை இறுக்கமாக இனம் பிரிக்க முடியாது. வர்க்கச் சூழல். அசோகமித்திரன், திலீப்குமார் இருவரும் தாங்கள் வாழும் மத்தியதர வர்க்க பின்னணியில் சிறுகதைக்கான களத்தை அமைத்து கொண்டு செயற்படுகிறார்கள். இந்த பொருண்மை களம் அவர்களுக்கே உரித்தான பார்வை கோணங்களோடு அமைந்திருக்கின்றன. அசோகமித்திரன் மத்தியதர வர்க்கத்தின் குரலெடுத்து அழ முடியாத இக்கட்டுகளை மிகுந்த கலை வெற்றியுடன் அவர் உருவாக்கியிருக்கிறார். வாழ்வின் பொறியில் மாட்டிக்கொண்ட விதம் பற்றியோ விடுதலை பற்றியோ ஏதும் யோசனைகள் அற்றவர்கள் இவர்கள். இக்கட்டுகள் அரிக்கும் போது வாழ்க்கையை சமத்காரம் குறையாமல் சுமக்க வேண்டிய நிர்பந்தம் கொண்ட இவர்களின் அவஸ்தைகளை கலை உருவங்களாக மாற்றியிருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் அசோகமித்ரன் பற்றிய சூராவின் இந்த மதிப்பீடு அவருடைய ஒரு பகுதியை காட்டுவதாகவே உள்ளது. பல கதைகளுக்கு இது பொருந்துவதாக இல்லை. காட்டாக தந்தைக்காக தொகுப்பில் இடம்பெற்றிருக்கும் கதைகளில் இக்கட்டான சூழ்நிலையில் தலைகளை அறுத்து கொண்டு புதிய வாழ்க்கையை தேடிக்கொண்டவர்களையே காட்டியுள்ளார். இக்கதைகளில் இவர் போராட்டம் முடிந்த பின் நிற்கும் அமைதியை பொருண்மை களமாக தேர்ந்தெடுத்திருப்பதை மிக கவனமாக பார்த்தால் தெரியும்.
திலீப்குமாரின் பார்வை கோணத்தை சூரா துல்லியமாக கணக்கெடுக்கிறார். அவர் மத்தியதர வாழ்க்கையின் தத்தளிப்பை அனுபவசாரத்தில் நின்று முன் முடிவுகளின்றி சொல்கிறார். தங்களுடைய துன்பங்களை தாங்களே விலகி நின்று கிண்டலும் கேலியுமாக பார்த்து கொள்கிறார்கள் என்று சூரா ஆராய்ந்துள்ளார். அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை பாடுபொருளின் மையமிட்டு படைப்பவர்களாக பூமணியையும் சுரேஷ்குமார் இந்திரஜித்தையும் கவனப்படுத்துகிறார். பூமணி யதார்த்த தளத்தில் நின்று கதைகள் படைப்பவர். வாழ்வின் கொடுமையில் யந்திர நிலைக்கு தாழ்ந்துவிட்ட இவரது கதாபாத்திரங்கள் வறண்ட பூமியில் கொடுமையான வெயிலுக்கு ஈடு கொடுப்பதில் மங்கிப்போன புதர்களையே நமக்கு நினைவுபடுத்துகிறார். சமூக நிலை பற்றிய கோபமும் மனித நேயமும் கலை வெற்றி கூட்டுவதில் சிரத்தையும் கொண்டவர். பூமணி சிறுகதைகளுக்கு அமைத்து கொண்ட பொருண்மை களத்தில் பிரச்சனைகள் வலுவான முறையில் அமைந்து பளிச்சென்ற தெளிவுகளை ஏற்படுத்தாமல் மேலோட்டமான முறையில் அமைந்திருப்பதாக விமர்சிக்கிறார். இதற்கு சுய அனுபவங்களிலிருந்து வாழ்விற்கான மேன்மையான பகுதிகளை பதிவு செய்யாமல் செய்திவசமாக கேட்டவற்றை பதிவு செய்வதால் பொருண்மை களம் மங்கிப்போய் பிறந்துள்ளது எனலாம். ஆக அனுபவங்களை தொகுப்பதில் வித்தியாசங்கள் உண்டு. தேடி அலைந்து பெறும் அனுபவங்கள் தன் வாழ்க்கை சூழலிலிருந்து தானாக வந்தடைந்த அனுபவங்கள். பூமணியின் கதைகள் முதல் வகையிலான அனுபவ பாதிப்புகளை நினைவூட்டுபவை. இதனால் ஒரே அனுபவத்திற்குள் இருக்கும் பற்பல நெருக்கங்கள் இவருக்கு தெரியாமல் போய்விடுவதால் பாத்திரங்களின் உயிர்த்துடிப்பு பாதிக்கின்றது. சுரேஷ்குமார் இந்திரஜித் ஒதுக்கப்பட்ட மனிதன் சுழலும் வாழ்க்கை எந்திரத்தின் சக்கரங்களில் தொற்றி ஏற வழிவகை தெரியாமல் வியாகுலம் கொள்கிறான் என்று சூரா வெளிக்காட்டுகிறார். பார்வை கோணங்கள். பற்பல சிந்தனை போக்குகளின் விளைவால் பின்னணியால் சிறுகதைக்கான பொருண்மைகளிலும் வேறு வேறு அலைவரிசையில் பரிணமிக்கின்றன. அம்பை, சா. கந்தசாமி போன்றோர் தங்களுக்கான தனித்த பார்வை கோணங்களை ஒருமுகப்படுத்தி வெளியிட்டுள்ளனர். விந்தனுடைய எழுத்துக்கள் தன்னிறைவு கூடாத மக்களின் துன்பங்களை மனித நேயத்துடன் வெளிப்படுத்தியவர். பொருளாதார நிலையையே மனிதனின் துன்பங்களுக்கு முதலும் முடிவுமான காரணமாக காண்கிறார் என்று முகப்படுத்தி காட்டியுள்ளார் சூரா. தமிழ்ச்செல்வன் மனித மனங்களை தொட்டு வாழ்க்கையின் போதாமை பற்றி ஆழ்ந்த சங்கடத்தை உருவாக்கும் விதத்தில் இக்கதைகளில் சித்திரம் கொண்டிருக்கிறது. திறந்த மனதுடன் இவர் அனுபவங்களை எதிர்கொள்வதும் ஜீவன்களின் பரிதவிப்பில் இவர் கொள்ளும் நெகிழ்வும் ஒவ்வொரு கதையிலும் கலைபூர்வமாக பதிவாகியிருக்கின்றன என்கிறார். சா. கந்தசாமி கிராமம், குழந்தைகள், மனிதனுக்கும் இயற்கைக்குமான தொடர்பு இவற்றை சார்ந்த சித்திரங்கள் இவை. கடந்த கால வாழ்க்கையை ஏக்கமின்றி மீண்டும் அவை உருப்பெற வேண்டுமென்ற விவேகமற்ற பிடிவாதமின்றி மறுபரிசீலனை செய்து பார்க்கிறார் இவர் என்று கூறுகிறார். நிகழ்கால மனிதனின் மனங்களை இவர் கணக்கில் எடுத்துக்கொள்கிற போது படைப்பும் கலை பிரக்ஞையோடு பிறந்து விடுகிறது.
அம்பையின் படைப்புலகம் பெண் கோபத்தின் முதல் வெளிப்பாடு என்று கருதுகிறார். தொடர்ந்து அம்பை பற்றி கூறுகிற போது, வாழ்வின் மீது கவியும் துன்பங்களையும் தன் மீது கவியக்கூடியவையாக கண்டு வருத்தம் கொள்ளும் பெண்மையின் உலகம். நுட்பமும் கலை அழகும் கொண்டவர் என்றாலும் வாழ்வு பற்றிய அறிவுபூர்வமான புரிதல்கள் அனுபவங்களை வழிநடத்துவதில் கதைகளில் உணர்வு நிலைகள் பாதிக்கப்படுகின்றன என்கிறார். கதை சொல்லும் பாத்திரம் கதை கூறும் முறையில் மைய பாத்திரத்துடன் இணக்கமான பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு விடுவதால் பெண்மையின் பிரச்சனை சரியான இலக்கை அடைகின்றன. அம்பையிடம் அறிவின் பாதிப்பு இருப்பதால் பாத்திரங்களின் உணர்வு நிலைகள் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டுகிறார். துல்லியமான விமர்சனம் இது. பிரபஞ்சனின் படைப்புலகம் வாழ்வதற்காக ஆசைப்படுகிற நம்பிக்கை கொண்ட மக்களை கொண்டது என்பது சூராவின் மதிப்பீடு. மன ஆரோக்கியம் கொண்ட இவரது கதாபாத்திரங்கள் புஷ்டியான வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறார்கள். இந்த ஆசைக்கும் வாழ்வின் ஸ்திதிக்குமான முரண்பாடுகளில் தங்கள் நம்பிக்கைகளை இழக்க மறுக்கிறார்கள் அவர்கள் என்று சூரா வெளிப்படுத்துகிறார். பி எஸ் ராமையா தன் அனுபவ பாதிப்பிலிருந்து திடமான பொருண்மை களத்தை அமைத்துக் கொள்ளவில்லை என்கிறார். அதாவது வாழ்க்கை பற்றிய பார்வையில் தெளிவு இல்லை என்று கூறும் சூரா விமலாதித்த மாமல்லனையும் ராஜேந்திர சோழனையும் பெரிதுபடுத்தி பேசியுள்ளது நெருடலை தருகிறது. புதியவர்களை அறிமுகம் செய்து வைக்கலாம். ஆயின் விமர்சனம் என்று ஏற்றுக்கொண்ட பின் விந்தன், பி எஸ் ராமையா, அம்பை, தி ஜானகிராமன், புதுமைப்பித்தன், ஜெயகாந்தன், நா சிதம்பர சுப்பிரமணியன் போன்றவர்களின் படைப்புகளை ஆராய்ந்திருக்கும் கூர்மையோடு இவர்களையும் அணுகியிருக்க வேண்டும். இவ்விருவரும் வாழ்வை நுட்பமாக கவனிக்க தமது பொருண்மை களத்தை அமைத்துக் கொண்டவர்கள் என்று கூறுவதற்கு இடமில்லை. நன்றி.